அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2 நாளாக வலைத்தளத்தில் பூரா பள்ளிவாசலில் இடிக்கப்பட போகுது, எல்லாரும் வாங்க, பள்ளிவாசல் இடிக்கப்பட போகுது அம்மாப்பட்டினத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பரவிட்டு, இந்த தகவலை பற்றி நாங்கள் பொது ஜோலியில் பொது சேவையில் இருக்கிறனால எங்கள்கிட்ட பல பேர் கேட்குறாங்க, அந்த பிரச்சனை என்னங்க அப்படிங்கிறத கேட்டதுனால இந்த பதிவை உங்களுக்கு பதிவிடுறேன். அதாவது அம்மாப்பட்டினத்தில் உள்ள ஊரில் உள்ள பள்ளிவாசலுக்கு பாத்தியப்பட்ட குளத்தில் இந்த M Syed Ahmed Rowther and MS Rowther 2 பேரும் என்ன செய்கிறாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸருக்கும் இவங்களை வந்து பிரதிவாதியாக தாசில்தார் அவர்களையும், அது போக அங்கே கட்டடம் கட்டி இருக்கக்கூடிய SYN Kalandar Naina Mohammed, SYN Zafarullah, SYN Mohammed Fathima, இந்த 3 பேரும் சேர்த்து மொத்தம் 6 பேரை பிரதிவாதியாக வழக்கு ரிட்டு வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த இடத்த வந்து எவிஷன் பண்ண சொல்லி, நீர்வழி புறம்போக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிட்டு ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அந்த ரிட்டில் வந்து 2015 ஆர்டர் ஆகுது. இந்த மாதிரி அதுக்கு உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அது அவங்க அந்த சர்டன் பீரியடு வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ரிட்டு ஒன்று ஆர்டர் ஆகும். அதன் அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னா நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதில் இருக்கிறவங்களை பூராத்தையும் 3 பேர் மேலே போட்டிருக்கு. ஆனால் அந்த 3 பேர் மேலே அந்த இடத்துல இருக்கிறவங்களை எல்லாத்தையும் சேர்த்து நோட்டீஸை கொடுக்குறாங்க. அதோடு சேர்ந்து பள்ளிவாசலுக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்றாங்க, எவிக்ட் பண்ணணும்னு சொல்லி. இதுக்கு இடையில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பெரிய, அதாவது இந்த பெட்டிஷனரு இதுக்கு மேலே கண்டெம்ட் போகிறார். இது வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறத காரணம் காட்டி கண்டெம்ட் போகிறாங்க. கண்டெம்ட் போகும்போது என்னன்னா, அதில் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த இதில் வந்து இதை வந்து எவிக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷன் ஒன்று கொடுக்குறாங்க. கலெக்டர் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது அதன் அடிப்படையில் வந்து நோட்டீஸ் விட்றாங்க, எவிக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தேதி குறித்து நேற்று முந்தானத்து நேற்றுன்னு நினைக்கிறேன் வந்து எவிஷன் பண்ணுறதுக்கு எல்லாம் போயிடுறாங்க. அப்போ வலைத்தளத்தில் பூரா வர்றது, பள்ளிவாசல் இடிக்க போகிறாங்க, பள்ளிவாசல் இடிக்க போகிறாங்க, பள்ளிவாசல் இடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில் நீங்கள் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பேரும் போகிறாங்க. ஆனால் அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க பள்ளிவாசல் ரெவன்யூ ரெக்கார்டில் பள்ளிவாசல் குளம். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி யாருடைய ப்ராப்பர்ட்டி? அந்த பள்ளிவாசலுடைய ப்ராப்பர்ட்டி, பள்ளிவாசலுடைய குளம். குளத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறது தவறு, அப்புறம் நீர்நிலையாக இது பண்ணுறது தவறு, அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. பள்ளி இருக்குது, பள்ளியை சார்ந்த குளம். பள்ளிவாசல் எப்படி இடிக்க முடியும்? பள்ளிவாசலுடைய குளம். அப்போ இவ்வளோ பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணம் யார்? இப்போ வலைதளத்தில் வந்து பரவுது. இந்த இதில் பரவும்போது வாதி மிகப்பெரிய செல்வந்தரா நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த SYN group இருக்காங்களா 3 பேர், அவங்களும் மிகப்பெரிய செல்வந்தர்கள் நான் கேள்விப்பட்டேன். வலைதளத்தில் போடும்போது இன்னார் பர்டிகுலராக இன்னார் தான் கேஸு போட்டாருன்னு சொல்லி போடணுமா இல்லையா? ஏன் அவ்வளோ பெரிய பயமா அவங்க மேலே? ஒரே அதாவது ஈகோவில் சண்டை போட்டுட்டு அலையிறாங்க. என்னவோ போகும்போது எல்லாத்தையும் கொண்டு போகிற மாதிரி. பணம் இருந்தாப்புல தேவையில்லாத ஒரு 15 வருஷமா அப்படின்னு மோட்டிவ். உட்காந்தே பேசுங்க, எல்லாம் போகும்போது என்ன கொண்டுட்டா போக போகிறாங்க. அதில் பெட்டிஷனர் பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 85 வயசா, அல்லாஹு அக்பர். 63 வயசுக்கு மேலே ரசூல்லா வாழ்ந்த காலத்துக்கு கிடைக்கக்கூடிய போனஸ் வயசு. அந்த வயசில் போய் என்ன செய்ய சாதிக்க போகிறாரு? உட்காந்து பேசலாம்ல. இது வந்து வக்ஃபு லேண்டு, சரி ரைட்டு, அதை விடுங்க. இது வந்து வக்ஃபு லேண்டு தானே. அந்த பள்ளிவாசல் நிர்வாகம் என்ன செஞ்சுச்சு? இது ஏன் இடம் சொல்லி இல்லை இந்த கேஸில் இம்ப்ளீட் ஆகிருக்கணும், ஏன் ஆகல? இதனால தான் வக்ஃபு சொத்து பூரா பாழாகுது. இதில் கேஸில் வந்து இம்ப்ளீட் ஆகிருக்கணும், இந்த கேஸில் இம்ப்ளீட் ஆகிருக்கணும், ஆகலை. அப்போ உங்கள் வக்ஃபு லேண்டு கிடையாதா? இது மாதிரி தான் பல சொத்துக்கள் பாழாக போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு உதாரணம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து எச்சரிக்கை பண்ணுறது. நம்ம ஆளுகளை வந்து வெளியிலிருந்து நம்மளை வந்து எவனும் வந்து சொத்து பிடுங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுக்குள்ளே சண்டை போட வேண்டியது, நீ பெருசா நான் பெருசான்னு சொல்லி சேலஞ்சு பண்ண வேண்டியது, போராட வேண்டியது, சண்டை போட வேண்டியது. அடுத்தவன் என்கரேஜ்மெண்ட்டில் இருக்கிறவன் அழகாக இது நம்ம இடத்துல இருக்கவன் தூக்கிட்டு போயிட்டே இருப்பான். இதுதான் நடக்குது. நம்ம எல்லா பிரச்சனைக்கும் அந்தந்த பள்ளியில் உட்காந்து பேசுங்க.
எல்லாம் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு கொடுங்க. எவன் கொண்டு போக போகிறேன், எவன் கொண்டு போக போகிறான்? இதெல்லாம் வந்து சகிப்புத்தன்மை இல்லாதனால தான் எல்லாம் போகுது, நாசமாக போகுது. இப்போ என்கரேஜ்மெண்ட் எடுக்கிறாங்க. என்கரேஜ்மெண்ட் எடுக்கிறதுல என்ன நடக்கும்? பல கோடிக்கணக்கான ரூபா அதில் உள்ளவங்க, அடுத்த வீட்டுக்காரங்க 64 வீடு இருக்குது, எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. அதுக்காக வேண்டி நீர்நிலையை ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு நான் சொல்லலை. யார் பிரச்சனைக்கு யார் காரணம்? வேறு மதத்துக்காரங்க யாரும் இதில் வந்து இன்வால்வ் ஆகிறாங்களா? உங்களை இடிக்க சொல்கிறாங்களா? வைக்கிறாங்களா? உங்கள் ரெண்டு பேருடைய ஈகோ தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். இது மட்டும் இந்த பள்ளி வீடு மட்டும் நடக்கலை, தமிழ்நாடு பூரா என்ன இந்தியா பூரா இதான் நடக்குது. ஃபண்டமெண்டலாக எல்லா பேரும் அஸ்திவாரம். அஸ்திவாரம் எது? ஜமாத்து. அந்த ஜமாத்துடைய நிர்வாகத்தில் எல்லாமே பேசி முடித்தோம்னா வக்ஃபு சொத்தும் பறி போகாது. இது வந்து எச்சரிக்கையாக எல்லாத்துக்கும் உதாரணமாக இதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கணுங்கிறத கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த பதிவை முடிக்கிறேன். மேற்படி இதில் யாரையும் நான் வந்து குற்றம் சொல்கிறதுக்கோ யாரையும் பழிக்கிறதுக்கோ இதை நான் சொல்லலை. எங்களுடைய பொது சபையில் இருக்கக்கூடிய எங்களுடைய உள்ள குமரலை சொல்கிறோம். அல்லாஹ்.